உலகநாயகன் Kamalhaasan அதாவது ஒரு ஐந்து வருடங்களுக்கு பிறகு நடிக்க ஆரம்பித்தார். அந்த படத்தின் பெயர் விக்ரம் டூ. அவருக்கு மாபெரும் வெற்றியாக அமைஞ்சது. அந்த படம் இண்டஸ்ட்ரி ஹிட் அமைஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய சங்கர் இயக்கத்தில் நடித்த இந்தியன் டூ படமாகட்டும், மணிரத்னம் இயக்கத்தில் நடித்த தக்லை படமாகட்டும் மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆச்சு. அது மட்டுமா, ட்ரோல் கண்டனாகவும் மாறி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல் சர்க்கிளில் இருந்துச்சு. நிறைய பேர் கமல் மேலே இருக்க காண்டால அவருடைய அரசியல் நிலைப்பாட்டால் அதை வந்து பண்ணாங்க. ஆனாலும் கூட பாதிக்கு பேர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் உள்ள அபத்தமான காட்சிகளை மீமா போட்டு ட்ரோல் பண்ணாங்க. அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். ஸோ இந்த நேரத்தில் இந்த படத்தோட தோல்வி கமலவர்களை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கும் அப்படின்னு தான் நிறையா சினிமா ஆர்வலர்கள்லாம் நினைக்கிறாங்க. அது குறித்து கமலின் மகளும் நடிகையுமான shrutihaasan ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அவங்ககிட்டயே இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது தக்லை படத்தோட தோல்வி உங்கள் தந்தை கமலஹாசனை பாதிச்சிருக்கா, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு shrutihaasan என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் அப்பா சினிமாவில் ஆரம்ப காலத்திலிருந்தே வெற்றிகளையும் தோல்விகளையும் பார்த்தவர், வெற்றியின் உச்சியையும் பார்த்தவர், தோல்வியின் விளிம்பையும் பார்த்தவர். ஸோ ரெண்டு எக்ஸ்ட்ரீமையும் அவர் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, கடந்த அறுபது அறுபத்தஞ்சு வருஷமா அதை பார்த்துருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு படத்தோட தோல்வி அப்படிங்கிறது அவரை எந்த விதத்திலும் பாதிக்கவே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. பாதிக்கவும் பாதிக்காது. அது மட்டும் கிடையாது, சினிமாவில் சம்பாதிக்கும் எல்லாத்தையும் சினிமாவில் தான் அவர் போடுறாரு. கார் வாங்குறதாகட்டும், வீடு கட்டுவதற்கு அவர் என்றைக்குமே ஆசைப்பட்டதே இல்லை. இது போன்ற நம்பர் கேமெல்லாம் எங்கள் அப்பாவை ஒருபோதும் பாதிக்காது அப்படின்னு shrutihaasan ரொம்ப தெளிவாக, பொறுமையாக, நிதானமாக அவங்களோட விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ shrutihaasan சொன்ன மாதிரி Kamalhaasan அவர்கள் தயாரிப்பு மூலமே பார்த்தீங்கன்னா பக்கா கமர்ஷியல் படங்களுக்கு பதிலாக பரிசோதனை முயற்சி படங்கள் தான் பண்ணுவார். உதாரணத்துக்கு ஹேராமாகட்டும், குணாவாகட்டும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு தக்லை படத்தோட தோல்வியோ இந்தியன் டூ படத்தோட தோல்வியோ அவரை ஒரு சிறிதளவேனும் அசைத்து பார்க்காது அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிற உண்மையை நாம் ஆமோதிக்க வேண்டியதாக இருக்குது.